Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குஸ்கா தாங்க. அதுக்கு ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரம்பா இலை, புதினா, ஒரு மிளகா, பச்சை மிளகா, அப்புறம் ரெண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. இந்த ரம்பா இலை புதினாலாம் நம்ம தோட்டத்தில் உள்ளதாங்க. இது கூட பட்டை, பெருஞ்சீரகம், ஏலக்காய், கேஷ்நட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் ஒரு குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கர் நல்லா ஹீட் ஆனோன்னா ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் பட்டை, கிராம்பு, கே கேஷ்நட், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு நல்லா லேசாக வதங்கணும். நல்லா பொரிஞ்சு வரும்போது இப்போ அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா பொடி பொடியாக, நல்லா பெரிய சைஸ் வெங்காயம்னா ரெண்டு, சின்ன சைஸ்னால் மூணு கட் பண்ணிக்கணுங்க. இது வந்து அப்படியே இதில் போட்டுட்டு நல்லா அதுவும் பொன்னிறமாக நம்ம அளவு வந்து கம்மியாக தான் பண்ண போகிறோம். அதனால் இது வந்து எல்லாமே அதுக்கு தக்கன போட்டிருக்கேன். இப்போ அது கூடவே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு, அதையும் இது கூடவே ஆட் பண்ணி நல்லா வதங்கணும். இந்த புதினா, பச்சை மிளகாய், ரம்பா இலை அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்றணுங்க. இந்த அது கூடவே நம்ம க அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் இதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா ஒன்று போல் சுண்டி வர மாதிரி அந்த பச்சை வாசனை போகணும். அது நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே நம்ம வந்து நம்ம வீட்டில் திரித்த காஷ்மீர் மிளகாப்பொடி ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வீட்டில் திரிச்சது அது ஒரு ஸ்பூன். இதில் இந்த பொடி எல்லாமே வீட்டில் திரித்த பொடி தாங்க, வெளியே வாங்கலை. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இது வதங்கி வந்தோடனே ஒரு அரை கப் தயிர் அதையும் இது கூட ஊற்றி நல்லா கிண்டி பார்த்திங்களா, கீழே அடியே பிடிக்கல. நல்லா ஒன்று போல் வந்ததுக்கு பிறகு நான் வந்து ஒரு கப் அரிசி எடுத்துருக்கேன்னா இந்த இதுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒன்றரை கப் தண்ணி, அவ்வளோதான் அளவு. இது அப்படி ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து சால்ட்டு யூஸ் பண்ண மாட்டேன், கல் உப்பு தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கை ஓரளவு எடுத்து அதையும் இந்த அது கூடயே ஆட் பண்ணிடுவேன். இப்போ வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன் அந்த ஒரு கிண்ணத்துக்கு ஒரு கப்பு, அதை இது கூட ஆட் பண்ணியாச்சு. இப்போ அந்த அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் சொன்னேன்ல கொஞ்சம் ஓரளவு கல் உப்பு அதையும் ஒரு அதாவது ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் வரும் அந்த கல் உப்பு இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு ரெண்டு விசில் வர்றது வரைக்கும் வச்சா போதும், நல்லா வெந்துருங்க. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கறி இல்லாத குறையே தெரியாது. குஸ்கா சூப்பராக ரெடி ஆயிருங்க. பார்த்திங்களா, நல்ல மணமாக பிரியாணி வாசம் அப்படி இருக்கும். கறி மட்டும் தான் இருக்காது, பட் ஆனால் குஸ்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.